ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரதசப்தமி அன்று வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்தால் வந்து சகல விதமான பாவங்களும் ஒன்றுமே இல்லாமல் சுக்கு நூறாக வந்து பொடி பொடியாக உடைந்து கண்ணுக்கே தெரியாமல் காணாமல் போகும் என்பது தான் முன்னோர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. சூரிய பகவானை வழிபாடு செய்ய இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லப்படுகிறது. இந்த ரதசப்தமி அன்று வந்து நாமமும் வந்து சூரிய பகவானை வந்து மனதார வழிபாடு செய்தோம்னு சொன்னால் சூரியனுக்கு உகந்த இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்கள். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், செய்த பாவங்களில் இருந்து விமோசனம் வந்து பெறணும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து இன்னல்களில் இருந்து விலகி நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வந்து இறைவன் நமக்கான ஒரு வழியை வந்து இந்த பதிவின் மூலம் வந்து காட்டியிருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ரத சப்தமி அன்று வந்து கட்டாயமாக சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். பிறகு வந்து சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை வந்து பரிகாரங்கள் எதுவுமே வந்து எங்களால் செய்ய முடியாது என்றாலும் பரவாயில்லை. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் மட்டும் இந்த சூரியன் உதிக்கும் அல்லவா, அந்த சூரியன் உதயத்தின் போது தான் நீங்கள் காலமாக 6 மணிக்கு பிறகு வந்து சூரிய பகவானுக்கு செம்பு பாத்திரத்தில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து ஊற்றி சூரிய வணக்கம் நீங்கள் செய்யணும். சூரிய பகவானை வணங்கிட்டு ஓம் ஸ்ரீ சிவ சூரிய நாராயண சுவாமியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 27 முறை சொல்லுங்க. செய்த பாவங்கள் எல்லாம் வந்து தீரும். அதாவது ரத சப்தமி அன்று தான் நீங்கள் மறக்காமல் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிடுங்க. வாழ்க்கையில் வந்து நிச்சயம் நல்லது நடக்கும். எனக்கு வியாபாரத்தில் பிரச்சனை, செய்யும் வியாபாரம் நஷ்டத்தில் ஓடுகிறது, இந்த ஊரை விட்டே வந்து ஓடிடலாம் என்ற அளவுக்கு வந்து கடன் தொல்லை இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்னாலே வந்து இதற்கு மேல் வந்து வாழ்க்கையில் வாழ்வதற்கு தென்பு இல்லை, கட்டின மனைவி பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் எல்லாம் வந்து நடுத்தெருவில் நிற்கிறது போல வந்து எனக்கு வந்து துன்பம் உங்களுக்கு வந்து இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு துன்பம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் அந்த துன்பம் வந்து எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். செய்யும் வேலையில் வந்து எப்போதுமே பிரச்சனை தான். கை நிறைய வந்து ஒரு நாள் சம்பளம் வந்தது கிடையாது. ஆனாலும் வந்து உழைப்பு மட்டும் 10 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். மேலதிகாரிகளோடு வந்து தொல்லை, தேவையற்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும், செய்யும் வேலையில் வந்து ஒரு நிம்மதி இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். நீண்ட நாட்களாக வந்து அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து வருகிறேன், எத்தனையோ வந்து தேர்வு எழுதிட்டேன், தேர்வு தேர்ச்சியும் வந்து பெற்றினேன், ஆனால் வந்து அந்த அரசு வேலை மட்டும் எனக்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அடுத்த 48 நாட்களில் வந்து உங்களுக்கான வந்து ஒரு நல்லது வந்து உங்களை தேடி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலை கூட வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை.
எவர் சில்வர் மட்டும் பயன்படுத்தாதீங்க. அந்த பாட்டிலில் வந்து இருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு ஸ்பூன் வந்து பாலும் 2 ஸ்டிக்கை வந்து மஞ்சள் தூளையும் வந்து சேர்த்து கலந்து இந்த தண்ணீரை கொண்டு போய் வந்து வெள்ளருக்கு செடியில் வந்து ஊற்றுங்கள். சூரிய பகவானை வணங்கி நான் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடு சூரிய பகவானே அப்படின்னு சொல்லி மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரத்தையும் 27 முறை நீங்கள் சொல்லிட்டு அந்த வெள்ளருக்கு செடியை வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு வந்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் செய்த மொத்த பாவங்களும் வந்து விமர்சனம் வந்து கிடைத்து விடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து வெள்ளருக்கன் செடி கிடையவே கிடையாது. எங்கும் தேடியும் வந்து கிடைக்கல. நான் வெளிநாட்டில் வசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் இந்த பரிகாரத்துக்கு மாறாக இன்னொரு பரிகாரம் இருக்கும். ஆனால் வெள்ளருக்கு செடிக்கு வந்து இந்த தண்ணீரை வந்து ஊற்றுவதால் மட்டும்தான் முழு பலன் வந்து கிடைக்கும் என்பதும் நான் குறிப்பிடத்தக்கது. வேறு வழியே இல்லாதவர்கள் கொஞ்சமாக வந்து பச்சரிசியில் வெல்லம் கலந்து அந்த பொடியை வந்து செடி கொடிகளுக்கு வந்து கீழே தூவி விட்டு வரவும். எறும்புகள் இந்த வெல்லத்தை வந்து அரிசி மாவையும் வந்து சாப்பிட்டு விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை வாழ்த்தும் போது உங்களுக்கான பாவங்கள் தீரும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த பரிகாரங்கள் எல்லாம் பொதுப்படையான பரிகாரங்களாக இருந்தாலும் இதை வந்து ரத சப்தமி அன்று வந்து நீங்கள் செய்யும் போது விரைவான பலனை வந்து பெறலாம் அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.